புண்டாட்டியும் புருஷனும்.
ஐயோ புருஷன் பொண்டாட்டி.
ஆண்டி பையன் ஆண்டி பையன் ஆசாரம்
மாமா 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 மாமா, சாமி வந்திருக்கு மாமா, ரெண்டு வாரம் கேட்டுக்கவா?
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
வட வேணாம் முண்டை வா வரேன் கேளுத்தா.
முண்டையா? வடை இல்லையா வரோம். நான் கேட்கவா? ஐயா ஐயா சாமி.
புருஷனும் புண்டாட்டியும் விழுந்து கும்பிடா.
என்னது எங்களுக்கு காலகரகமா ஒன்னே போய் கும்பிடணும்னு.
என்னது
வர்ற ஆடி 18ஆம் பருக்கு வரைய உடம்பு செல்லம்.
சீ கரும பிடிச்ச முகரைய பாரு, முகரைய தர்த்திரியம் பிடிச்சாரு எப்படி பேசுறாரு பாரு.
ஏம்மா நீ வேணா அதை செஞ்சு விடு.
எனக்கு வேணாம் கருமத்தை. சீ.
ஏன்னா முருகன் பெண் பக்தருக்கு மேலே ரொம்ப ஈடுபாடாக இருப்பான்.
ஆமா ஆமா, பெரிய ஈடுபத்திரா இருக்காரு.
ஏலே நீ முருகன்னா இல்லை முருகன் மயிலா?
ஐயா சாமி சாமி எனக்கு வர வேண்டும். எனக்கு கூட்டமே வருது சாமி.
ஏ பசா இருந்தால் ரிவல்ஸ் வரத்தேன் செய்யும். கேட்குறத கேளுத்தா.
வர கேட்கவா?
புருஷனையும்
அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நில்லுங்க. சாமி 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 சாமி, எனக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் வேணும் சாமி.
குழந்தை இல்லையா? எப்பா டேய்
குழந்தை பாக்கியம் வேணும். என்ன கேட்டுப்பட்டேன்னு சிரிக்குது இந்த சாமி.
அது பசி தாங்காது.
பசிதாங்க.
எப்பா
எங்க குழந்தை பாக்கியம் தானே கேட்டேன், வயிற்றுக்குள்ள என்ன தெரியுது?
என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறியா?
எப்பா
குழந்தை குழந்தை பாக்கியம் வேணும்.
ஆண்டு பேட்டை ஆண்டு பேட்டை.
ஆ? ஆண்டி பையனா? ஆண்டி பையன் யாரு?
அதே இவன் கிரக என்னைய பிடிச்சி ஆட்டிருச்சு. ஏலே சாமியாரியா காத்தடிக்கிறியாதான்?
எப்பா டேய் ஆண்டு பேட்டை தோதனால ஆண்டு பேட்டை புருஷனும் புண்டாட்டியும் பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற.
போ போடா. இருப்பா முருகனுக்கு மனு கொடுக்க வந்திருக்கேன்.
பொண்டாட்டின்னு சொல்லுங்க. போனா போடுங்க போனா.
உரிமையாளர் பாபு கோபு என்ற ஏஎஸ் பிரகாஷ்.
கிச்சாவும்
ஐயா அவங்க கோழி கடையை சொன்னதுக்கு பின்னாடி அடிக்கிறாயா?
கிச்சாவும்
சான் அடியே நாளைக்கு ஏதாவது செனை தங்கிருச்சுன்னா என்ன சொல்லக்கூடாது. ஏன்னா இவன் வந்து பார்க்கும் போதே இதை செலுத்துறவன். கெட்ட உண்ணி பார்த்துருக்கீங்களா?
என்ன சொன்னீங்க?
அவங்க வேற மாதிரி சொல்லிடுவாங்க என் தம்பியை.
மொட்டனாக்கு ப்ரோ.
உண்ணி இம்புட்டுக்கான இருக்கேன், ரத்தம் குடிச்சா தண்டியா வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த உண்ணி.
ஆமா, அந்த ஆட்டுக்கு இருக்கும், இது எறும்புக்கு, எறும்புக்கா அதுல கோழிக்கு, நாய்க்கு இருக்கும்.
எப்பா பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கிற.
புள்ள வரம்
பிள்ளை வேணும்னு சொன்னா ஆண்டி பேர் அளத்துக்கு 7.5 காத்தி அழுக்குவாடா.
அது என்ன சாமி 7 கார்த்தியை கேள்விப்பட்டிருக்கேன், 7.5 கார்த்தியனா
ஏழரை காட்டுல
7 காத்தி அழுக்கு புருஷனும் புண்டாட்டியும் ஜோடியாவா?
பொண்டாட்டி வந்து என்ன என்ன பண்ணணும்?
ஜோடியாவா? அரை காத்தி அழுக்கு நீ வீட்டுல இருந்துக்க. உன் பொண்டாட்டிய மட்டும் குளிச்சு முளையி கொண்டையில ஊ வச்சு
கொண்டையில தான் பூ வைப்பாங்க.
கொண்டையில தான் பூ வைக்கிறேன். வேற இடத்துல வச்சா, வேற இடத்துல வச்சா
வழுக்கிட்டு போயிடும்.
ஏன் வழுக்குது?
பிள்ளை வேணுமா வேணாமா?
வேணும் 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 வேணும்.
பிள்ளை வேணும்னா நீ ஊம் போடுதா.
என்னது அவர் என்ன சொல்றாரு?
சாமி உன்னை கும்பிட்டு வணங்கும் போது என்ன மூத்திர வாடை வருது.
ஏய், சாமியவே கைட்டுற.
சாமிக்கு கண்ணு கலங்கிருச்சு.
டேய், நீ வீட்டுல இருந்துகிட்டு உன் பொண்டாட்டி மட்டும் குளிச்சு முழுகி கொண்ட நிறைய பூ வச்சு நெத்தில பொட்டு வச்சு வெல்வெட் ஜாக்கெட் போட்டு.
மஞ்சள் பூசி என்ன சாமி வெல்வெட் ஜாக்கெட்லாம் போட்டு வர சொல்லுது.
சாமி போட வர சொல்றியா, அவளை பரிசம் போட வர சொல்றியா?
ஏய், பிள்ளை வருமானாமா?
சரி வேணும்,
வேணும் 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 வேணும்.
அப்ப நீ ஒரு வட்டம் போடு.
அவருமா
எனக்கு இரும வரும்.
வெல்வெட் ஜாக்கெட் போட்டு ஆண்டி பே தளத்துல ஒரு முந்தானை விரிச்சு ஓரமா படுக்க சொல்லு.
போட்டு நடத்துல முந்தானிய விரிச்சு. யாரு நானா?
ஆண்டி பையன் அவன் வீட்டுல இருந்துக்கிருவான்.
இவர் எங்க படுப்பாரு? ஓ ஆண்டு பைய கொண்டு ஆ ஆ
ஆண்டி பையன் சின்ன புள்ள ரூபம் கொண்டு ஒரு தாமம் போய் மறு தாமம் போடுறா அவன் பொண்டாட்டிக்கு.
என்ன போட போறீங்க?
விபூதி போடுவேன்,
நீங்க போட்டுட்டாலும்
விபூதி போடுவேன். ஒரு வருஷத்துல உன் பொண்டாட்டிக்கு என்னைய மாதிரி புள்ள இருக்கும்டா.
எதுக்கு உங்களை மாதிரி புள்ள பிறக்குது? என் புருஷன் மாதிரி தானே பிறக்கணும்.
ரொம்ப ஒலிக்குதா? மெதுவா செய்வா.
மாமா
நீ போய் என்ன பண்றேன்னு நாளைக்கு காலையில் கருப்பை பையன் அலசிடு.
கருப்ப பையன் ஏய், அது என்ன துணி பையா அலசுறதுக்கு?
ஏன்னா இவன் தூசி துப்பட்டு அண்டப்படாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இவன் சாமியாண்டா?
என்ன டெஸ்ட் பண்ணி பார்ப்போமா? ஒரே ஒரு சூடத்தை மட்டும் எடுங்க, நாக்கில் வச்சு பார்ப்போம்.
இவன் சாமி இல்லை, பால் வாங்க வந்தவன்.
எதுல வைக்க சொல்றேன்? அவன் எதுல வைக்க சொல்றேன்? சாமான் வைக்க சொல்றேன்.
அது நல்ல ஐடியா தான். முத உங்க ப்ராப்பர்ட்டிலேருந்து ஆரம்பம்.
என்ன
செவத்த உள்ள போல இருப்பா.
செவத்த புள்ள போல இருப்பா. என்னண்ணே என்ன கோபுற?
செவத்த பிள்ளையா தானே இருக்கு. செவத்த பிள்ளையா தானே அப்புறம் செவத்த பிள்ளை போல் இருப்பா. பித்தாளர் கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் விட மாட்டேன்றியா, பிளாஸ்டிக் கொடுத்த தூக்கிட்டு வந்தாலும் பொம்பளை கட்டத்துல விட மாட்டேன்.
பிளாஸ்டிக்.
சாமியார் வேதமாவது போட்டு வந்து பொம்பளை
தூத்துக்குடி கொத்தனாரு.
தூக்கி போட்டு.